90s கிட்ஸுக்கு பிரபல நடிகை வசுந்தரா தாஸை இன்னும் பலருக்கும் நினைவிருக்கும். தமிழ் சினிமால ஒரு சில படங்கள் மட்டுமே நடிச்சிருந்தாலும் ரசிகர்கள் மனதுல ஃபேவரட் ஹீரோயினாக நீங்கா இடம் பிடித்தவர் தான் வசுந்தரா. கடந்த 2000 வருடம் கமல் நடித்திருந்த ஹேராம் படத்தின் மூலமா தமிழ் சினிமால அறிமுகமானாங்க. கமலுக்கு ஜோடியா அந்த படத்துல நடித்த வசுந்தராவுக்கு முதல் படமே சூப்பர் டூப்பர் அடிச்சுது. முதல் படத்தோட வெற்றியை தொடர்ந்து வசுந்தராவுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வந்தது. தமிழ் திரைப்படங்கள்ல வாய்ப்புகள் வர தொடங்கும் போது ஹிந்தியில படங்கள் நடிக்க போயிட்டாங்க வசுந்தரா. அதன் பிறகு சில வருடங்கள் கழித்து அஜித் நடித்த சிட்டிசன் படத்துல அவருக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க. சிட்டிசன் படமும் மிகப்பெரிய ஹிட் அடிச்சுது. மீண்டும் வசுந்தராவுக்கு தமிழ் பட வாய்ப்புகள் வர தொடங்கிச்சு. ஆனா வேறு மொழி படங்கள் நடிக்க ரொம்பவே கவனம் செலுத்தி வந்தாங்க வசுந்தரா. மலையாளம், ஹிந்தி, கன்னட மொழிகளில் நடிச்சிருந்தாலும் அதிகமாக ஹிந்தி படங்கள்ல நடித்துள்ளார் வசுந்தரா. நடிகையாக மட்டும் இல்லாம சிறந்த பாடகியும் கூட. முதல்வன் படத்துல வரும் ஷக்கலக்க பேபி, ரிதம் படத்துல வரும் ஐயோ பத்துக்கிச்சு, சிட்டிசன் படத்துல வரும் பூக்காரா மற்றும் பாய்ஸ் படத்துல வரும் டேட்டிங் போன்ற பல பாடல்களை பாடியிருக்காங்க. 2007ஆம் ஆண்டுக்கு பிறகு நடிப்பிலிருந்து விலகிய வசுந்தரா தாஸ் என்ன ஆனார்னே பலருக்கும் தெரியாம போச்சு. தற்போது வசுந்தரா தாஸின் லேட்டஸ்ட் போட்டோ ஒன்று வெளியாகி ரசிகர்களை ஷாக் ஆக்கியிருக்கு. உடல் எடை கூடி ஆள் அடையாளமே தெரியாம மாறிப்போன வசுந்தரா தாஸ் தனது கணவர் மற்றும் மகனுடன் இருக்கும் புகைப்படம் தான் சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருது.